முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோரத்தின் சிவபெருமானின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். என்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினேழாம் நாள், கிழமை சனிக்கிழமை. உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி, கடன் வாங்கியாவது குடும்பத்திற்கான சுப செலவுகளை செய்வீர்கள். பரணி, புதிய பொறுப்புகள் ஏற்படும். அதனால் அலைச்சல்கள் கால விரயங்கள் அதிகமாகும். கார்த்திகை, தடை தாமதங்களுக்கு பின் உங்கள் செல்வாக்கு பங்கமின்றி பாதுகாப்பாக இருக்கும். ரோஹிணி, எதிர்பாராத தனவரவு உண்டாகும். வீண் விரயங்கள் எதிர்ப்புகள் அதிகமாகும். மிருகசீஷம், வாகனம் வீடு மாற்றங்கள் ஏற்படும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். திருவாதிரை, நண்பர்கள் உதவி புகழ் பாராட்டு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புனர்பூசம், தொழிலில் கூட்டு தொழில் கூட்டு முயற்சிகள் லாபம் புகழ் என நல்ல முன்னேற்றம் தரும். பூசம், எதிர்ப்புகளை மீறிய உங்கள் கடின உழைப்புக்கு அதிகாரிகள் ஆதரவு பெருகும். ஆயில்யம், தொழில் எதிரிகளை கண்டுபிடித்து அவர்கள் சதியை முறியடித்து தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். மகம், குடும்பத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் செயல்திறன் மேம்படும். பூரம், தொழில் விருப்பங்கள் நிறைவேற அதிகாரிகள் மூத்தோர்கள் ஆதரவு உண்டாகும். உத்திரம், பூர்வீக தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அஸ்தம், உறவினர்கள் செல்வாக்கு உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு ஏற்படும். உங்களுக்கு தைரியமும் அனுகூலமும் உண்டாகும். சித்திரை, தாய் வழி ஆதரவு, தாய் வழி உறவினர்கள் ஆதாயம் அனுகூலம் என்று இன்று நாளை கடந்து போவீர்கள். சுவாதி, எதிர்ப்புகள் வீண் விமர்சனங்கள் அதிகரித்தாலும் விடாமுயற்சியால் தனவரவு அதிகமாகும். விசாகம், குழந்தைகள் செயல்பாட்டில் தடுமாற்றம் ஏற்படும். பலவீனம் ஏற்படும். உங்கள் ஆதரவு வழிகாட்டுதல் அவர்களுக்கு தேவை. அனுஷம், தொழிலில் உங்கள் முயற்சிகள் விருப்பங்கள் நிறைவேறும். நல்ல தகவல்கள் வரும். கேட்டை, உங்கள் பேச்சும் சிந்தனையும் தொழில் மாற்றம் எதிர்ப்புகளை சமாளித்தல் என்றவைகளை நோக்கியே இருக்கும். மூலம், உங்கள் செல்வாக்கு அதிகரித்தாலும் லாபங்கள் வருமானங்கள் சீராக இல்லாமல் ஏற்ற இறக்கங்களாகவே இருக்கும். பூராடம், திட்டங்கள் கடின உழைப்பு இவற்றால் அதிகாரிகள் அன்பை சம்பாதிப்பீர்கள்.
உத்திராடம் எதிரியின் பலம் அதிகரிக்கும். அரசு வழி உதவிகள் கிடைப்பதில் தடைகள் ஏற்படும். திருவோணம் நீண்ட நாள் திட்டங்கள் முடங்கிய ஒப்பந்தங்கள் செயல்பாட்டிற்கு வரும். அவிட்டம் பராமரி பராமரிக்க முடியாத வாகனங்களை மாற்றுவதற்கான ஆலோசனை மேலோங்கும். வாழ்க்கை துணையார் மருத்துவ செலவுகள் கூடும். சதயம் மாற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். பயணங்கள் லாபத்தை தரும். பூரட்டாதி உங்கள் திட்டங்கள் நண்பர்கள் உதவியால் வெற்றி பெறும். வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்குவீர்கள். உத்திரட்டாதி போட்டிகள் கூடும். பணி சுமையை போட்டிகள் கடும் பணி சுமையை கொடுக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். ரேவதி உங்கள் வாக்குத்திறமையால் எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். பணி சுமை குறையும். இந்த நாள் மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் நன்றி, வணக்கங்கள்.